வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போனால் ஒரு சுடிதார் செட்டு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பேண்ட்டு வெட்டி தைக்கிற வீடியோ தான். பேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 37, சீட்டு 43, பாட்டம் வந்து 13. இது மூணு அளவு தான். இந்த சுடிதார் பேண்ட்டை எப்படி வெட்டி தைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பேண்ட்டை வெட்டுறதை பார்ப்போம். மேலே ஒரு லைன் போட்டுங்க. இப்போ பேண்ட் உயரம் பார்த்தீங்கன்னா 36. இப்போ மேலே இதை 6.5 இன்ச்சு விட்டுருங்க. 6.5 இன்ச்சு மேலே பட்டிக்கு விட்டுட்டு 36, ஒரு 1.5 இன்ச்சு பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிங்க. இங்கே இந்த 6.5லேருந்து 14.5 வைங்க, 29 இன்ச்சு இறக்கம். இது செமி பட்டியாலா ரொம்ப ஈஸி தான். பாட்டம் 13, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 6.5. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி கோடு போட்ட வேண்டியது தான். செமி பட்டியாலா சிம்பிளாக வெட்ட வேண்டியது தான். இதை நம்ம கோடு போட்டுங்க. இங்கே வந்து ஒரு ஸ்லோப் லைன் போட்டுருங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, கட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா துணி. இப்போ பேண்ட்டை மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பேண்ட்டு வெட்டியாச்சு. இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேல் இடுப்பு பீஸு எப்படி வெட்டலான்றதை பாருங்கள். இது செமி பட்டியாலா வந்து ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. இது வந்து இது மேல் நாடா மடிப்புக்கு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது 8 இன்ச்சு வைங்க பட்டி அகலம்.
ஒரு கோடு போட்டுடலாம். சீட்டை வந்து 43, நாலாக பிச்சிங்கன்னா 10.75, 2 இன்ச்சு லூஸ். அதே மாதிரி 10.75, 2 இன்ச்சு லூஸ். இது ஒரு கோடு போட்டுறோம். இது வந்து ரெடி கோடு. இது வந்து தையலுக்கு பட்டி மார்க் பண்ணிச்சு. இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். நண்பர்களே, செமி பட்டையில் கட் பண்ணிட்டேன். இது தைக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேல் பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் மடித்து தைக்கிறது அளவுக்கு கோடு போட்டிருக்கேன். அந்த கோட்லேயே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்ம நாடாவுக்கு ஹோல்ஸ் வைக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம அதை இது பாதியாக மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடித்து தைக்கும் போது ஃபினிஷிங் வந்து நல்லா வரும், நல்லா நீட்டாக வரும். இப்போ பார்த்துங்க, இது கரெக்டாக பொழந்து ரெண்டு பக்கம் தையல் போட்டுடணும். இப்போ இந்த மாதிரி ஆகிடுத்து. அடுத்தது இந்த பக்கம் இந்த மாதிரி நம்மளுக்கு தைக்கும் போது ஃபினிஷிங் நல்லா நீட்டாக வரும். மெயினாக ஃபினிஷிங் தான் நம்மளுக்கு. ஸ்டிச்சிங்கில் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது அந்த பக்கம் இது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் இது 1.25 இன்ச்சு நான் துணி விட்டுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு நேர் தையல் போட்டு இதுவும் அதே மாதிரி தான் கரெக்டாக கீறி மடித்து ரெண்டு பக்கமும் பொழந்து தைச்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து ஃப்ளாட்டாக வரும். இதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டு தைச்ச மாதிரி இதுவும் தைச்சிருங்க. இப்போ நம்ம மேல் நாடாவுக்கு வந்து கரெக்டாக மடித்து 1 இன்ச்சு மடித்து அடிக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி ஒரு 1 இன்ச்சு அகலத்தில் நீட்டாக தைச்சிருங்க. ஒரே லெவலாக மடித்து தைங்க நாடா கொக்கத்துக்கு. இந்த மாதிரி நீட்டாக பின்னாடி கை கொடுத்து தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டாக வரும்.
இப்போ வந்து பட்டி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம இதை சென்டர் பண்ணி மார்க் பண்ணி வச்சிடலாம். இது சென்டர். இப்போ அடுத்தது வந்து நம்ம பாட்டம் வந்து கால் பட்டி வந்து கேன்வாஸ் வச்சு ரெடி பண்ணணும். பாட்டம் பட்டி கேன்வாஸை விற்கிது தனியாக. இதை வாங்கி நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஒன்று போட்டுங்க. இந்த மாதிரி மடித்து அதே மாதிரி அடுத்த பீஸ் இந்த மாதிரி நல்லா நீட்டாக தையல் போட்டுங்க. இப்போ லெவலாக வெட்டிட்டு இப்போ கரெக்டாக நம்ம மடித்து தைப்போம். இந்த மாதிரி நீட்டாக ஒரு தையல் போடுங்க. நல்லா டைட்டாக இழுத்து இப்போ நம்ம திருப்பி கீழே ஒரு தையல் போட்டுக்கலாம். நீங்கள் தேவைன்னா நடுவில் கூட ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டு தையலோடு முடிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பீஸ், அடுத்த பீஸ் அதே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி கீழே ஒரு தையல் போட்டுருங்க. இப்போது ரெண்டு கால் பட்டியும் ரெடி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அதை ஜாயின் பண்ணோம். இப்போ இந்த மாதிரி பட்டியை கரெக்டாக நான் ஒரு 1 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்ருங்க. அந்த அதே அளவில் நேராக ஒரு தையல், திருப்பி வந்து இன்னொரு தையல் போடுங்க. ரெண்டு தையல் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு கால் ரெடி ஆகிடுது. அதே மாதிரி இன்னொரு காலும் ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி 1 இன்ச்சு கரெக்டாக மடிச்சு அடிங்க. இதே மாதிரி திருப்பி இன்னொரு தையல், ரெண்டு தையல். நண்பர்களே, நான் இந்த பேண்ட்டை நிதானமாக தைச்சி காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போது ரெண்டு காலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை இப்போ ரெண்டுமே சேர்த்து ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு தையல்.
இன்னொரு தையல் போட்டுருங்க. ரெண்டு தையல் போட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ தைச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம சென்டர் பண்ணி மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு பாருங்க, சென்டர் அங்கே ஒரு மேட்ச் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சென்டர் மேட்ச் பண்ணிவிடுங்க. இப்போது இது பேக்கில் வந்து ஒரு ஃப்ளீட் வச்சுக்கலாம் நம்ம இந்த மாதிரி. இது வந்து பேக் ப்ளைனாக இருந்தால் டைட்டாக இழுக்கும். அந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு ப்ளீட் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நம்ம இதை பட்டியில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம், பேக். இது நான் பேக் பக்கம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். அந்த சென்டரை வச்சுருக்கேன் கரெக்டாக. ரெண்டுமே ஒரே லெவலாக கொண்டு வாங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா துணி இருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ளீட்டு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப்பில் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பிடிங்க. 2 3 4 5 ப்ளீட் வருது. இப்போ இந்த பக்கம் 5, அதே மாதிரி இந்த பக்கமும் 5 வச்சிடணும். இந்த பக்கம் வச்சாச்சு. இதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட்டாக வைக்கணும். ரெண்டு பிளேட்டுமே இது ஏற்ற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த ஃப்ளோ வந்து ஃப்ரண்ட்டில் உட்காரும். இந்த பக்கம் அதே மாதிரி 5 ப்ளீட்டு. இது செமி பெட்டாயில் அது ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இதெல்லாம் கஷ்டமெல்லாம் கிடையாது. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கமெண்டில் உங்களோட வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்கள். நான் எல்லா வீடியோவில் அதான் சொல்லுவேன். உங்களோட டவுட்டை வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும். நண்பர்களே, செமி பட்டியாலா பேண்ட்டு இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் டாப்பு வெட்டி காட்டுறேன்.